எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கால்களில் இருக்கும் மெட்டியை கவனியுங்கள். வீட்டில் பணவரவு தடைபட இது கூட காரணம் ஆகும். இது மாதிரி போட்டுக்கொண்டால் கணவரின் ஆயுசு கூடும், குடும்பத்தில் சண்டைகள் இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு நாளும் நம்ம ஒரு ஒரு விஷயம் வீட்டில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை நடந்துச்சுன்னா உடனே நமக்கு என்ன தோணும் பார்த்தீங்கன்னா, இதால் இருக்குமோ, அதால் இருக்குமோ, அங்கே போயிட்டு வந்தோமே, கோயிலுக்கு போயிட்டு வந்தோமே, அந்த கோயிலாக இருக்குமோ, இல்லை இவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தோமே, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்களே, இப்படி எல்லாம் நம்மளுக்கு தோணும். அதை விட ஒரு விஷயம், புதுசாக ஒரு பொருள் வாங்கி நம்ம நம்மளுடைய நகை அணிகலன்கள் கையில் போட்டு காலில் போட்டால் கூட நம்மளுக்கு அந்த மாதிரிலாம் தோணும், என்னடா இது இந்த மாதிரி ஒரு சண்டை சச்சரவாக இருந்துக்கிட்டே இருக்குதே. ரெண்டாவது, பணவரவு வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம இந்த மெட்டி என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பண்டைய கால ஒரு ஒரு கல்யாண திருமணமான ஆண்கள் உபயோகித்த மெட்டி தான் அது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுடைய திருமணத்தில் ஓலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஓலையில் ரெண்டு பேர் பேரையும் எழுதி அதை வந்து தாலியாக மொத மொத கட்டினது. எப்படின்னா, பெண்களுக்கு அது மாங்கல்யம், தாலின்றது இந்த ஓலை, அது நாளடைவில் வீணாக போயிடுதுன்றதுக்காக இந்த மாங்கல்யம் ஒன்று கண்டு க ப செஞ்சு மாங்கல்யத்தை கட்ட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தங்கம் வந்து நம்ம தங்கமும் அந்த மஞ்சள் கயிறும் நம்ம நம்ம மார்புக்கு நடுவில் உரசிக்கிட்டே இருந்தோம்னா, உரசிக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எந்த மார்பக மார்பக நோயெல்லாம் எதுவுமே நமக்கு வராது. அதனால தான் மாங்கல்யத்தை மஞ்சள் கயிறில் போட்டு போட்டது. இது ஆண்களுக்கு இவங்க திருமணமானவங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ஆண்கள் கால்களில் மெட்டி அணிவித்திருந்தார்கள். அது அப்புறம் நாளடைவில் எல்லாரும் அந்த வே மா வேலை எல்லாம் மாற மாற மெட்டியும் நமக்கே ஆயிடுச்சு, மாங்கல்யமும் நமக்கே ஆயிடுச்சு, ஆண்களுக்கு எதுவுமே இல்லை. அதனால் நம்ம மெட்டி நமக்கு ஆனதுனால நம்ம மெட்டியை வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளியிலான மெட்டி என்பது ரொம்ப மிக மிக அவசியம். சுமங்கலி பெண்கள் மெட்டி காலில் அணிந்திருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டுக்கு செல்வ வளத்தை கூட்டும், பண வரவை கூட்டும், பணத்துக்கு தடைகள் இல்லாமல் இருக்கும். இரண்டாவது, மெட்டி என்பது ஒரு விரல், நம்ம கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அடுத்த விரலில் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா நம்ம திருமணம் ஆகிற அன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா, அம்மி மிதித்து அருந்ததி பார்த்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மெட்டி அணிவிக்கிறது தான் வழக்கமாக நம்ம வச்சுருக்குறோம். ஒரு கா ஒரு விரலில் தான் போடுவோம். அப்போவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வளையம் சேர்ந்த மாதிரி தான் ஒரு மெட்டின்றது வா கையில் காலில் போடுறது உண்டு. சிலரோட முறைப்படி மிஞ்சி போடுறது, ஏன்னா கால் விரல் பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், அதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வாங்கிட்டு போய் அட்ஜஸ்ட் பண்ணி போடுவாங்க. அப்புறம் நம்ம மாற்றி போடுறவங்க ஒரு விரலில் போடுங்க. எப்போ ஒன்றுமே தெரிஞ்சுக்கோங்க, ஒன்று ஒரு விரலில் போடுங்க, இல்லை எனக்கு ரெண்டு விரலில் போடணும்னு ஆசையாக இருக்குதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு விரலில் போட்டுக்கோங்க, தப்பு கிடையாது. இதே கட்டை விரலுக்கு அடுத்த விரலுக்கு அடுத்த விரலுக்கு அடுத்த விரலுக்கு போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதனால் வெள்ளி அதிகமாக நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்ம வீட்டில் சுக்கிரன் ஆதிக்கம் அதிகமாக இருந்து வெள்ளி எப் சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தாலே என்ன ஆகும், பண வரவு கூடும். நம்மளுக்கு எந்த பணத்துக்கும் பஞ்சம் இருக்காது. நம்ம கொடுத்த பணம் திரும்ப பட்டுவாடா ஆகும். நம்மளுடைய தொழில் மேம்படும். உங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில் சம்பளம் மேம்படும், சம்பளம் ரெட்டிப்பாகும், அந்த உயர்வு உண்டாகும். நம்ம வந்து நம்ம செய்கிற ஒரு ஒரு பூஜா பலனும் நம்ம குடும்பத்தையே காக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எப்பவுமே ஒன்று சொல்லுவோம், லாபம்னு நம்ம ஆரம்பிச்சோம்னா லாபம் நஷ்டம் லாபம்னு முடியணும். அப்போ தான், அதனால தான் நான் ஒத்தை படையில் போடுங்கன்னு சொல்கிறேன். கட்டை விரலுக்கு பக்கத்து விரல் நம்ம போடும் பொழுது லாபம் நம்ம ஆரம்பிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, லாபம் நஷ்டம் லாபம் அப்படின்னு லாபம்னு முடிகிற மாதிரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரே விரலில் மட்டும் போடுங்க, லாபம் அப்படின்றது மட்டும் இருக்கட்டும், கட்டை விரலுக்கு பக்கத்து விரலில். இப்போ நிறைய பேர் கேட்பீங்க என்னென்னா ஐம்பொன் மெட்டி போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுடைய விருப்பம் அது. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். வெள்ளியிலான பொருட்கள், கால்களில் கொலுசு, விரல்களில் வெள்ளி மோ வெள்ளி மோதிரம், வெள்ளியோட மெட்டி, விரல்களில் வெள்ளி மோதிரம், கைகளில் வெள்ளி வளையல், இது எல்லாமே நல்லது தான், தப்பே கிடையாது. சுக்கிரன் ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் பூஜை அறையில் கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி பொருளை ஒன்று ஒன்று வாங்கி சேமித்து வைங்கன்னு நான் சொல்லுவேன். உங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வெள்ளி அப்படின்ற வெள்ளி பொருள் தூய்மையான வெள்ளியாக இருக்கட்டும். அதிலே நிறைய பேர் இந்த ஜென் ஜெர்மன் சில்வரை பற்றி கேட்குறீங்க. அந்த ஜெர்மன் சில்வர் நீங்கள் வச்சிருக்கலாம், தவறு கிடையாது. அதனால் நான் தவறுன்னு சொல்ல வர மாட்டேன், வச்சுக்கோங்க. ஆனாலும் வெள்ளியிலான பொருள் நம்மளோட நம்மளுக்கு எப்படின்னா தங்கத்துக்கு ஈடானது வெள்ளி என்பது இல்லைங்களா? அதனால் வெள்ளியை நம்ம வாங்கி வைக்கிறதுனால தவறு ஒன்றும் கிடையாது. இதில் மெட்டியை கவனிங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் மெட்டியை வாங்கி போட்டதோடு மறந்துடுவாங்க. அது மாட்டு நடந்து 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 தேஞ்சே போய் மெலிசாக ஒரு கம்பி மாதிரி இருக்கும், ரொம்ப தேஞ்சிருக்கும். அது தேய விடக்கூடாது. மெட்டி எப்பவுமே இப்போ எப்படி வருடத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து கயிறு மாற்றுகிறோமோ அதே மாதிரி நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை மாற்றலைனா கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை நல்ல எடையுள்ள மெட்டியாக, நல்ல அழுத்தமான நல்ல வெ வெயிட்டான மெட்டியாக நீங்கள் போட்டு பாருங்கள். நம்ம கால்களில் அந்த மெட்டி நல்ல பெரிய மெட்டியாக நீங்கள் போட போட நம்ம குடும்ப ச செல்வ வளம் கூடுறத கண்கூடாக பார்க்கலாம்.
நம்மளால் முடியல. ஒரு சிலர் பாருங்களேன், நல்லா அவங்களுடைய காலில் அவ்வளோ பெரிய கொலுசு, எவ்வளோ பெரிய தண்டை, எவ்வளோ பெரிய கொலுசு, மெட்டி எவ்வளோ பெரிய மெட்டி போட்டிருக்காங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா கையில் கை பணங்காசு நிறைஞ்சிருப்பாங்க. அவங்க அட்லீஸ்ட் பெரிய கோடீஸ்வரங்களாக இல்லைனா கூட நம்ம நம்மளுடைய நடுத்தர வர்க்கத்தின்னு நம்ம பார்ப்போம், நம்ம கூட இருக்கிறவங்கள பார்ப்போம். நீங்கள் கவனித்து பாருங்கள், அவங்க கையில் பணங்காசு நன்றாக புரள்வதை கண்கூடாக பார்க்கலாம். பணத்துக்கு பஞ்சமில்லாமல் இருப்பாங்க. எப்பவுமே ஒரு ரூபாய் இல்லை, அஞ்சு ரூபாய் இல்லை, நூறுரூபாய் இல்லை, இந்த வார்த்தையாக அவங்கக்கிட்டேருந்து வராது, இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மெட்டியை தேய விடாமல் அட்லீஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மெட்டி மாற்றி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளியிலான பொருள் பெண்கள் உடம்பிலிருந்து நம்ம மெட்டியில் கொலுசு இதெல்லாம் நம்ம பெண் குழந்தைகள் வீட்டில் இருந்தால் கூட போட்டு விடுங்க. அப்படி பெண் குழந்தைகள் இல்லை ஆண் குழந்தைங்களாம் அவங்க வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க கையில் கூட வெள்ளியோட காப்பு ஒன்று எடுத்து இட நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு இடது கைனா ஆண்களுக்கு வலது கையில் காப்பு, வெள்ளி காப்பு போட்டு விடுங்க. அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் சுக்கிரன் ஆதிக்கத்தை உண்டு பண்ணும். நல்ல ஒரு பணங்காசு ரிப்பீட் ஆகும், நம்மளுக்கு வேலை நல்லா நடக்கும். அதை விட இன்னொரு விஷயம், இந்த மெட்டி தேஞ்சி போட்டுக்கிறவங்க வீட்டில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போ பாரு அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்காது. சண்டை சச்சரவு ஏதாவது ஒரு குழப்பம் இப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு எதனாலன்னே தெரியாது, எதனால் இந்த சண்டை சச்சரவு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பூஜை அறையில் கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளியிலான படங்கள் இந்த நகைக்கடையில் விற்கிது இல்லைங்களா, சின்ன சின்னதாக சின்ன படம், ஒரு விநாயகர் படம், சரஸ்வதி, மகாலட்சுமி, அந்த மாதிரி சின்ன படங்களாக வாங்கி வெள்ளியில் வாங்கி வைங்க. ஒன்றும் ஆகாது. அது காலத்துக்கும் நம்ம கும்பிட்டு, நம்மளுடைய பிள்ளைகள் கும்பிட்டு, நம்ம பேர பசங்கள் கும்பிட்டு அப்படியே இருக்கும். அது வழி வழியாக சொல்லுவாங்க, எங்கள் தாத்தன் பூட்டன் காலத்துலேருந்து நாங்கள் இதை வச்சுருக்குறோம், எங்கள் அவங்க எங்கள் பாட்டி வச்சுட்டு போனது இது வெள்ளியில் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டை விட்டு எந்த ஒரு விஷயமுமே வெள்ளியிலான பொருளை சேர்க்கறதுக்கு பாருங்கள், சேமிப்பு உண்டாக்கணும் எப்பவுமே. அதனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெட்டியை வந்து தேய விடாமல் நடந்தால் சத்தம் கேட்குற மாதிரி மெட்டி கூட நம்ம வாங்கி போடலாம், தவறு கிடையாது. அது கூட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ரொம்ப அலங்காரமாலாம் நீங்கள் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் மாமியார் வீட்டு பழக்கம் எப்படின்னு கேட்டுட்டு அதைப்படி நீங்கள் போடுங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பொழுது நம்மளுக்கு அதனால் இருக்குமோ இதனால் இருக்குமோ நம்ம நினைக்க தோணும் இல்லைங்களா. நீங்கள் இதை கொஞ்சம் சரியாக பார்த்தீங்கனாலே நம்ம வீட்டில் நல்லதே நடக்கும். நான் இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.